Hello friends, welcome back to our channel. தமிழில் பார்த்ததுமே எல்லோரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க, பெண் ஏன் சேமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹவுஸ் ஒய்ஃப் வந்துட்டு நிச்சயமாக சேமிக்கணுமா? அந்த சேமிப்பு அப்படிங்கிறது அவசியம் தானா? ஏன் நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அஞ்சு விதமான கருத்துக்களை இந்த வீடியோவில் ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம பார்த்து முடிச்சிடலாம். பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு சின்ன மனப்பக்குவம் உண்டு. நம்மளுடைய ஹஸ்பண்ட் நல்லா ஏர்ன் பண்ணுறாரு, நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கி போட்டுறாரு. ஸோ பிள்ளைகளுடைய ஃபீஸும் அவங்களுக்குரிய சின்ன சின்ன சேவிங்ஸ், இன்சூரன்ஸ் பாலிசிஸ் எல்லாம் போட்டிருக்காரு. போக எனக்கு எல்லாமே அவர் பார்த்துக்கிறதுனால இது எல்லாத்துக்கும் போக நான் சேமிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து இருக்குது. இது வந்து பெரும்பான்மையான ஒரு பெண்கள் கிட்ட வந்து இருக்குது. ஸோ நான் பார்த்த வரைக்கும் பெண்கள் கையில் நிச்சயமாக ஒரு மாத முடிவில் அவங்களுடைய செலவுக்காக கொடுக்குற தொகைகள்லேருந்து மினிமம் ஒரு நூறு ரூபாயாவது அவங்க மிச்சப்படுத்தி பழக்கியிருக்கணும். அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. கொடுக்குற எல்லா பணத்தையும் செலவழிச்சிட்டு கணக்கு காட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் இருக்கிற தொகைக்குள்ளாக நம்ம செலவு பண்ணி மீதி எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயந்தான். ஸோ அந்த இடத்துல தான் நம்ம எப்படி நம்மளுடைய பிளான் வந்து நம்ம பண்ணி எங்கெங்கெல்லாம் நம்மளுடைய செலவுகளை வந்து குறைக்க முடியும், எந்த இடத்துல எல்லாம் நம்ம அனாவசிய செலவுகள் பண்ணிகிட்ருக்கோங்கிறது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டாஸ்க் தான் பெண்களுக்கு இருக்குது. ஸோ நம்ம ஏன் வந்து சேமிக்கணும் அப்படிங்கிறத ஈஸியாக வந்து நம்ம பார்த்து முடிச்சிடலாம். இந்த சேமிப்பினுடைய முக்கியம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து எதனால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சார்ந்தே நம்மளுக்கு அடிக்கடி வரும். அது முக்கியமாக பெண்களுக்கு. ஒரு பெண் ஒரு வந்து ஒரு விசேஷத்துக்காக போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அதை பணம் சார்ந்த விஷயங்களில் நிறையா வந்து நம்ம அதை க்ராஸ் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நம்ம போட்டுட்டு போவோம். பட் எங்காவது யாராவது ஒருத்தர் கிராண்டாக வந்து ரெடியாகி வந்திருப்பாங்க. இல்லை நம்மக்கிட்ட வந்து அவங்க கேட்பாங்க, ஏன் வந்து ஃபங்க்ஷனுக்கு தானே வந்திருக்க, ஒரு ஜுவல் ஏதாவது போட்டுட்டு வரலாம்லன்னு கேட்பாங்க. சாரீஸ் வந்து நம்ம முன்னாடி நம்மளுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இந்த சாரீ இவ்வளோ ருப்பீஸில் நான் எடுத்தேன். ஸோ அ அதை வந்து அவங்க வந்து எக்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அவங்க வெளியில் வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன வந்து சொல்கிறது அப்படிங்கிறதே நம்மளால் யோசிக்க முடியாது. நம்ம ஹாப்பியாக தான் இருப்போம், நம்ம சந்தோஷமாக நம்மளுடைய லைஃப்பை லீட் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி வந்து கொண்டு போகிற மாதிரி சூழ்நிலைகள் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, என்னுடைய கணவர் இந்த இடத்துல இவ்வளோ ஏர்ன் பண்ணுறாரு, ஏன் ரொம்ப வருஷமாக உங்கள் வீட்டுக்காரர் இதே ஜாப்பில் இருக்கார், வேறு ஏதாவது பார்க்கலாம்ல, எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க?
ஸோ இந்த சம்பளம் இந்த காலத்துக்கு போதுமா? நீயும் ஒரு வேலைக்கு போகலால்ல, உங்களுக்கு வந்து ஃபேமிலிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரியான நிறைய அட்வைசஸ் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கிட்டேருந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சொல்லக்கூடிய எல்லா விஷயங்கள்லேயுமே ஒரு eighty to ninety percentage money ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய சேமிப்பு அப்படிங்கிறது இது எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயத்தை பூர்த்தி செஞ்சிருச்சு அப்படின்னா, நம்மளுக்கு நம்மளுக்கு மனதுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு விதமான அமைதியை வந்து அது நம்மளுக்கு தரும். இந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிடலாம் அப்படிங்கிற நம்மளை ஒவ்வொரு நாளுமே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இது நம்மளுடைய லாங் டேர்மை வந்து வெல்த்தை வந்து க்ரியேட் பண்ணும். நீங்கள் ஒரு ரொம்ப வருஷத்துக்கான ஒரு செல்வத்தை வந்து உங்களால் இந்த சேமிப்பு மூலியமாக சேர்த்தி வச்சுக்கிறதுக்கு முடியும். நீங்கள் ஒரு லேண்டு வாங்குறீங்க, இல்லைன்னா ஒரு வீடு வந்து நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா, அது உங்களுடைய எதிர்காலத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீண்ட செல்வத்தை சேமித்து வச்சுட்டு போகிறீங்கன்னு அர்த்தம். இப்போ லேண்டு வாங்கினதுமே நம்ம அது உடனே தீர்ந்து போயிடுறது போகிறது கிடையாது. நம்ம வாழ்கிறோம், நமக்கு அப்புறம் நம்மளுடைய பிள்ளைகள், அவங்களுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஜென்ரேஷனுக்கான எல்லா செல்வத்தையும் நீங்கள் சேர்த்தி வச்சுட்டு போகிறீங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு சேமிப்பு மூலியமாக ஒரு சென்ட் வந்து நீங்கள் ஒரு ஒன் லேக்குக்கு வாங்குறீங்க அப்படின்னா, உங்களுடைய பசங்க வளர்ந்து ஒரு காலேஜுக்கு போகும்போது இன்கேஸ் அதில் சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு டூ லேக்ஸுக்காவது போகும், மினிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸில். இல்லை அப்படின்னா நீங்கள் அதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நீங்கள் அந்த இடத்துல ஒரு ஃபேமிலியாக ஹாப்பியாக வந்து வாழ்கிறதுக்கு முடியும். அதுக்கடுத்தது உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேமிக்கிறது. உங்களுடைய மாதம் மாதம் வருமானத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், இல்லை அப்படின்னா உங்களுடைய ஹஸ்பண்ட்க்கு ஒரு ஆயிரம் ரூபான்னு சொல்லி ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதோ, இல்லைன்னா நீங்கள் மகிழாவில் செட்டில் பண்ணுறது, ஆர்டி, எஃப்டி ஏதாவது ஒரு விஷயம் லாங் டேர்முக்கு வந்துட்டு நீங்கள் சேமித்து வைக்கிறது மூலிமா லாஸ்ட்டில் உங்களுடைய கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் பீரியடில் அந்த அமௌண்ட் மூலிமா நீங்கள் நிம்மதியாக ஹாப்பியாக வந்து வாழ்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். மூணாவது உங்களுக்கு ஒரு சேஃப்டி நெட்டை அது வந்து க்ரியேட் பண்ணும். பெண்களை வந்து முழுக்க முழுக்க பாதுகாக்கக்கூடிய ஒரு சேஃப் ஜோனில் வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மணி சேவிங் அப்படிங்கிறது. உங்களை இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கும் இந்த சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம யார்கிட்டேயும் போய் ஒரு பத்து ரூபா கொடுன்னு நம்ம கேட்க வேண்டிய சூழ்நிலைகள் நம்மளுக்கு நிச்சயமாக வராது. நம்ம அன்பு அப்படிங்கிறது கொடுக்கறதுல சந்தோஷம், நம்ம கேட்கறதுல கடன் அப்படின்னு கேட்கறதுல நம்மளுக்கு கஷ்டம். ஒரு இடத்துல நம்ம போய் வந்து நின்றுட்டு நம்ம கை நீட்டி நின்று ஒரு பத்து ரூபா வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல நம்மளுக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கும். பட் நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு ரொட்டேஷ்னலில் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவங்க நம்மளை ட்ரீட் பண்ணுற விதமே, நம்மளை பார்க்குற விதம், நம்மக்கிட்ட பேசுகிற விதம், நம்ம நம்மளுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட்டு அப்படிங்கிறது எல்லாமே அந்த பணத்தின் தேவைகள் அடிப்படையில் அது நம்மளுக்கு நாளுக்கு நாள் மாறுபட ஆரம்பிக்கும். ஸோ சம்டைம்ஸ் நம்ம வந்துட்டு இல்லை அப்படிங்கும்போதும் அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகும்.
நம்ம வாங்கிட்டு நம்ம திருப்பி குடுக்கறதுக்கு லேட் ஆனாலும் அந்த அ ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆகும். நிறைய கடைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, கடன் அன்பை முறிக்கும்னு போட்டிருப்பாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூ தான். ஸோ என்ன ஒரு ரிலேஷன்ஷிப்பா வேணா இருந்தாலும், ஒரு பிரேக் அப்படின்னு வருதுன்னா, மெஜாரிட்டி ஆஃப் ரீசன் வந்து இந்த அமௌண்ட் ரிலேட்டடா தான் வந்து இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம யார்கிட்டயும் டிபெண்ட் பண்ணி இல்லாம இருக்கிறதுக்கு இந்த சேமிப்பு முறைகள் ரொம்ப ரொம்ப நம்மளுடைய லைஃப்ல முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது நம்மளுடைய ரிட்டயர்மெண்ட்டுக்காக ஒரு முதலீட வந்து செய்யறதுக்கு ஒரு மொத்த பணத்த, ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகைய வந்து ஒரு திட்டத்தில நீங்க சேவ் பண்றது மூலியமா, உங்களுடைய ரிட்டயர்மெண்ட்டுக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்க நான் முதல்லயே சொன்ன மாரி ஒரு ஆர்டி அக்கவுண்டோ இல்லைன்னா எஃப்டியோ வந்து நீங்க ரெகுலரா நீங்க வந்து போட்டே வரீங்க. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு வந்து நீங்க போட்டுட்டு வரீங்க அப்படின்னுனா, அது வந்து கண்டிப்பா உங்களுடைய எல்லா பொறுப்பும், கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு, உங்களுடைய லைஃப்ல ஹேப்பியா யாரையுமே டிபெண்ட் பண்ணாம, தன்னம்பிக்கையோட வாழ்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நெறையா பிள்ளைகள் பெற்றோர விட்டவங்களும் உண்டு. பெற்றோர்கள் பிள்ளைகள விட்டவங்களும் உண்டு. ஸோ எதுவுமே வந்து நம்ம எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயுமே அ ரொம்ப டிபெண்ட் பண்ணி, இது இல்ல அப்படின்னா நம்மனால வாழ முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில வந்து இல்லாம, நம்மளுக்கும் நம்மளுக்கு ஒரு பேக்கப் வந்து இருக்கு. நம்மளுடைய தன்னம்பிக்கையா நம்மனால வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டா இந்த ரிட்டயர்மென்ட் ஸ்கீம் வந்து உங்களுக்கு கொண்டு வரும். அடுத்து வந்து இந்த சேமிப்பு ஒரு பாரம்பரியத்த வந்து உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க நெனச்சு பாருங்க, இந்த சேமிப்பு எப்ப இருந்து இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆரம்ப காலங்கள்ல இருந்தே இருக்கு. நம்மளுடைய பாட்டி, தாத்தா அவங்களுடைய காலங்கள்ல இருந்தே இருக்கு. ஸோ நான் ரொம்ப நாளா கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம், நாங்கலாம் மண்ல கீழ வந்துட்டு ஒரு பானைய வச்சு, அதில வந்து உண்டியல் சேமிப்பு. இப்ப நம்ம எடுக்கவே கூடாது அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்களா, குழி தோண்டிட்டு அதில வந்து மண் அ அந்த பாத்திரத்த வந்து வச்சுட்டு, அந்த ஹோல் போட்டுட்டு, ஒரு பர்ட்டிகுலர் இடத்துல வந்து அது இருக்குமா, அது ஃபுல்லா க்ளோஸ் பண்ணுனதுக்கப்புறம் அதில வந்து காயின்ஸ் வந்து போட்டு வருவாங்க. அது ஃபில் ஆனது சவுண்ட்ஸ்ல நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்புறமா அத தோண்டி எடுத்து அத வந்து எடுப்பாங்க. இந்த உண்டியல் முறைகள் அதுக்கப்புறமா மாற ஆரம்பிச்சது. மண் உண்டியல்ல வந்து சேர்த்தி வைக்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் மசாலா பொடிகள்லாம் நம்மளுடைய அம்மாக்கள் சேர்த்தி வைக்க ஆரம்பிச்சாங்க. எந்த டப்பாவ திறந்தாலும் கடுகு டப்பால, மிளகு பொடி டப்பாலன்னு எதுலயாவது ஒரு பத்து ரூபா, ரெண்டு ரூபா அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சில வீடுகள்ல பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பருப்பு, அரிசி இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது, இப்போ ஒரு சுட்டி அரிசி வந்து அவங்க போடுறாங்க அப்படின்னா, அதிலிருந்து ஒரு கைப்பிடி வந்து அரிசி வந்து ஒரு தனி ஒரு பாத்திரத்தில வந்து போட்டு வச்சுட்டே வருவாங்க. ஒரு பத்து நாள் கழிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா, அதில ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து ஒரு அரிசி சேர்ந்திருக்கும்.
ஒரு பருப்பு வகைகள் அதே மாதிரி தான். ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, அந்த மாச கடைசி வரும்போதோ, இல்ல பஞ்சமோ, வெள்ளமோ, இல்ல வேலை வாய்ப்புகள் இல்லாத சமயத்துலேயோ, நம்மளுக்கு வந்து அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்குள்ள யூஸ் பண்ற பொருட்கள்லையே சேமிப்பு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வைக்க ஆரம்பிப்பாங்க. இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கோன்னு நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன் நம்மளுக்கு சொல்லிக் குடுத்துட்டே இருப்பாங்க. என்ன இருக்கோ அத வச்சு சமைச்சு பழகு அப்படின்னு. இன்னைக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட ஏதாவது ஒரு சமையல் செய்யணும்னா, கண்டிப்பா பாதாம் இல்லாமையோ, இல்லைன்னா முந்திரி இல்லைனாவோ, ஒரு பாயாசம் செய்யறதுக்கோ, ஏதாவது ஒரு சின்ன பொருள் இல்லைனா கூட அந்த சமையல் செய்றதுக்கு நம்ம ஸ்கிப் பண்ணிர்றோம். பட் அப்ப என்ன இருக்கோ அத வச்சு சமைச்சு வந்து சாப்ட்டாங்க. ஆ அப்ப வந்து என்னன்னா, அந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு பொருட்கள்லையுமே சேமிப்பு அப்படிங்கிறது எடுத்து வைக்கிறது மூலியமா, ரெகுலரா ஒரு ஒர்க்கு வந்து இருக்கிறது இல்லாம போனா கூட, அவங்கனால மேனேஜ் பண்றதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சது. அவங்களுக்கு தெரிஞ்சது. பட் இன்னைக்கு நம்மளுக்கு அந்த பக்குவம் இருக்கான்னா இல்ல. நம்ம இது இல்லையே, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஆல்டர்னேட்டிவ் தான் தேடுறோம் நம்ம. ஸோ இந்த சேமிப்பு அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமா, ஒரு மரபு வழிய வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே வருது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ பணம் இருந்தா போதுமா? நம்மளுக்கு உண்டான எல்லா பிரச்சனையுமே தீந்துருமா அப்படின்னா இல்ல. பணம் அப்படிங்கிறது நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய நிறைய ப்ராப்ளம்ஸ்ல இதுவும் ஒரு ப்ராப்ளம், அவ்வளோதான். இந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன்ஸ் தான் இந்த ஒரு அஞ்சு பாயிண்ட்ல வந்து நான் சொல்லியிருக்கேன். ஏன் சேமிப்பு வந்து அவசியம் அப்படிங்கிறதுன்னு. ஆனா மத்த ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அதுக்கான சொல்யூஷன்ஸையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இது மட்டுமே நம்ம ப்ராப்ளம், இது இருந்துட்டா போதும் நம்ம எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆயிடலாம், நம்ம நிம்மதியா வாழ்ந்துடலாம் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. பணம் நிறைய சேர்த்து வச்சிருக்கிறவங்களுக்கும் வேற நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அவங்களும் நிம்மதி இல்லாத வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ மிடில் கிளாஸ் நம்மளுடைய அ சேமிக்கிறதுக்கான அவசியங்கள் ஏன் அப்படிங்கிறதுக்கான பாயிண்ட்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ நீங்க உங்களுடைய வீடுகள்ல உங்களுடைய பாரம்பரியமா என்ன மாதிரியான சேமிப்புகள வந்து செஞ்சுட்டு வர்றீங்க? உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து என்ன மாதிரி அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ வந்து சொல்லியிருக்காங்களா? சைல்டுஹுட்ல அவங்க எப்படி சேமிச்சிருக்காங்க? இல்ல உணவு பழக்கவழக்கங்கள்ல நான் சொன்னேன் இல்லையா, இந்த அரிசியெல்லாம் எடுத்து வைக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரி யாராவது ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா, மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து அத பின் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.